பைபிளில் தோற்றுப்போன ஒருவரின் ஒரு நிமிட ஜெபம் என்ன செய்தது தெரியுமா? சிம்சோன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவனால் நியமிக்கப்பட்ட நியாயாதிபதி. அவர் நசிரேய விரதம் கொண்டபடியினால் அவருடைய அதீத பலம் தேவனிடமிருந்தே வந்தது. சிம்சோன் பாவத்துடன் சமரசம் செய்தார். அவர் முடிவெட்டப்பட்டது. கர்த்தர் அவரை விட்டுவிட்டார். பெலிஸ்தர்கள் அவருடைய கண்களை பறித்தார்கள். பெலிஸ்தர்கள் தங்கள் தேவனான தாகோனுக்கு பெரிய விழா வைத்தார்கள். சிம்சோனை கிண்டல் செய்ய அந்த வீட்டிற்கு அழைத்தார்கள். அவர்கள் உண்மையான தேவனை அவமதித்தார்கள். கண்குருடனான நிலையிலும் சிம்சோன் தேவனை நோக்கி அழைத்தார். சிம்சோன் அந்த வீட்டின் இரு பிரதான தூண்களை பிடித்தார். முழு வீடும் இடிந்து விழுந்தது. சிம்சோன் மரணமடைந்தார். அவர் மரணத்தில் கொன்ற எதிரிகள் அவர் வாழ்நாளில் கொன்றவர்களை விட அதிகம். ஒரு உண்மையான ஜெபம் அனைத்தையும் மாற்றவல்லது.